கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிரில் வராததுனால ஸ்தோத்திரம். எதிரில் வராததுனால ஸ்தோத்திரம். இதுவரை கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறதுனால ஸ்தோத்திரம். இதுவரை கர்த்தர் என் வாழ்க்கையில கிருபையா இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இதுவரை கர்த்தர் எனக்கு போதுமானவரா இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். ஆனா ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கையை சுட்டி காட்டும் போது எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்திருப்பான், அதனாலதான் இந்த ஆள் இப்படி பேசுறான். இல்ல, நம்ம கு- நம்ம புத்தி இப்படிதான் இருக்கும். சவுல் மாதிரி புத்தி. என் ராஜ்ய பாரத்தை எடுத்து போட கர்த்தருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என் சிங்காசனத்திலிருந்து என்னை தள்ளி விட கர்த்தருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆண்டவரே, நல்ல வேளை நீங்க என் பாவத்தை சுட்டி காட்டுனீங்க. நல்ல வேளை நீங்க என் அக்கிரமத்தை சுட்டி காட்டுனீங்க. நல்ல வேளை நீங்க எனக்கு சுட்டி